வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த எடி ஜாக்கோவோட பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், the happiest man on எர்த்துன்னு. அதில் கடைசி சாப்டருக்கு வந்துட்டோம். இதோட எடி ஜாக்கோவுக்கு நம்ம பை பை சொல்கிற டைம் வந்துருச்சு. நேற்று ஒரு ஜென்யூன் ஃப்ரெண்டு இருந்தால் எப்படி இருக்குங்கிறத அவர் சொன்னார். ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ஏன் முக்கியம், இது மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட் டைம்ஸில் நம்மளை ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது நம்மளை எப்படி காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாரு. அது பல நல்ல மெமரி கொடுக்கும், நம்மளோட சேர்ந்து கொண்டாடுறதுக்கு யாராவது கிடைப்பாங்க, நம்மளை நிஜமான ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒருத்தர் இருப்பாங்க. சம்டைம்ஸ் நம்ம வாழ்க்கையில் கீழே விழுந்துக்க போது நம்மளுக்கு அன்கண்டிஷ்னல் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம் அப்படிங்கிறத அவர் சொன்னார். கடைசியாக அவர் சொல்கிற ஆறாவது சாப்டர் உங்களுக்கு நான் பல தர பல விஷயத்தை சொல்லி கொடுத்த சாப்டர். இதில் என்ன சொல்கிறாருன்னா, ஷார்ப்பனிங் த சான்னு போன புக்கில் சொன்னதை இந்த புக்கில் அவர் சொல்கிறார். லைஃப் லாங் லேர்னிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டமெண்ட்டு. என்றைக்கு நீங்கள் படிக்கிறத நிறுத்துறீங்களோ, என்றைக்கு நீங்கள் கற்றுக்கிறத நிறுத்துறீங்களோ, அன்னியோட உங்கள் லைஃப் ஓவர் அப்படிங்கிறார். அதை நேற்று கூட சொன்னேன், இதுதான் அல்டிமேட் டூல், இதுதான் ஹாப்பினஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டூல். உங்களோட க்யூரியாசிட்டி எப்போதும் இருக்கணும், ஏன் எதுக்கு அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கணும். அது இல்லாட்டா உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடுங்கிறத அவர் சொல்கிறார். இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, ட்ரூ எஜுகேஷன் அப்படிங்கிறது, நிஜமான படிப்பு அப்படிங்கிறது அகாடமிக்ஸை தாண்டி போகுது. அகாடமிக்ஸ்னால் என்ன? நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கிறது. நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, காலேஜ் முடிஞ்ச அப்புறம் புஸ்தகத்தை தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கு மேலே புஸ்தகத்தையே படிக்க மாட்டாங்க. உலகத்தில் என்ன நடக்கிறதுனே தெரியாது. அவங்க பாட்டுக்கு ஏதோ அப்படியே ஆடு இருக்குது மாடு இருக்குதுன்னு அப்படியே இருப்பாங்க. ஆட்டுக்கு தெரியுமா மாட்டுக்கு தெரியுமான்னு இருக்கிற மாதிரி நம்மளும் மந்தையாக இருக்கிறோம். நம்ம எதுக்கு படித்தோம் என்ன ஏதுன்னு கிடையாது. ஆத்தா ஸ்கூல் அமிச்சா, ஆத்தா காலேஜ் அமிச்சா நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு விட்டுடுறோமே தவிர, கரெக்டாக அதுக்கு மேலே கட்டுற ஃபவுண்டேஷனுக்கு மேலே கட்டுற பில்டிங் தான் நீங்கள் வாழ்க்கையில் எங்கே போவீங்கங்கிறது தெரியும். எப்படி வந்து நீங்கள் ஒரு மிஷினை யூஸ் பண்ணி லேத் மிஷினை வச்சு ஒரு மெட்டலுக்கு நீங்கள் ஷேப் கொண்டு வரீங்க மாதிரி, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையே ஷேப் பண்ணுறது எவ்வளோ நாளைக்கு நீங்கள் படிக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். ஃபார்மல் எஜுகேஷனுங்கிறது முதல்ல நம்ம முடிச்சிருவோம். இந்த அகாடமிக் லேர்னிங்கிறது சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் சக்ஸஸுக்கு வழிவகுத்தும். அவன் கரெக்டான ஸ்கூலில் போவான், கரெக்டான காலேஜுக்கு போவான், அவன் கரெக்டாக எங்கேயோ சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இன்றைக்கி என்னோடய ஒன் ஆஃப் my பெரிய ஃபேன் என்னை பார்க்க வந்தார். அவர் எம்ஐடியில் படித்தார். எம்ஐடியிலே நேராக மைக்ரோசாஃப்ட் போனார். மைக்ரோசாஃப்ட்லேருந்து நேராக சேல்ஸ் ஃபோர்ஸ் போய் இன்றைக்கி ரொம்ப ஹை பொசிஷனில் இருக்கார். எம்ஐடியில் படித்தது அவருக்கு கரெக்டாக மைக்ரோசாஃப்டில் ஒரு பிரேக்கை கொடுத்துருச்சு. ஆனால் அவர் எம்ஐடியில் படித்ததை போய் மைக்ரோசாஃப்ட்லேயும் பண்ணலை, இன்றைக்கி சேல்ஸ் ஃபோர்ஸ்லேயும் பண்ணலை. அங்கேருந்து அவர் வந்து கண்டினியூஸ் லேர்னிங். இன்றைக்கி அவர் வந்து எல் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸும் ஏஐ பண்ணிகிட்ருக்கிறார். அதில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோன்னா பைத்தான் வித் ஏஐ பண்ணிகிட்ருக்கிறார். இது வந்து நிச்சயமாக ஒரு ஸ்கூல் படி காலேஜ் படிக்கிற சமயத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது காலேஜில் சொல்லியே கொடுத்துருக்க மாட்டான். ஏன்னா காலேஜ்லேயே இது கிடையாது. இன்றைக்கும் எம்ஐடியில் இதை சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அவர் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே போனதுனால அவர் இன்றைக்கி இந்த பொசிஷனில் இருக்கிறார். லைஃப் லாங் சக்ஸஸ்ங்கிறது வந்து இதனால தான். இதே தான் நான் குருவை பற்றியும் இதே கதையை தான் சொன்னேன் உங்களுக்கு. அவனும் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போனால் பத்தாயிரம் ரூபா வேலையில் இருந்தான். ஏதோ ஒரு கோர்ஸை படித்தான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு. அதை வச்சு சிப் டிசைன் கம்பெனியில் ஒன்று சேர்ந்தான். மெதுவாக இன்டெலுக்கு கான்ட்ராக்ட் போன கம்பெனிக்கு சேர்ந்தான். கடைசியில் இன்டெல்லே சேர்ந்துட்டான். இன்றைக்கி அவன் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டான். இந்த இன்றைக்கி வந்தவரும் அதே மாதிரி ஒரு கதை தான். அப்படியே நீங்கள் ஜெராக்ஸ் காப்பியை எடுத்து போட்டுக்கலாம். அவன் அவன் இன்டெல்லில் இருக்கிறாரு, இவர் சேல்ஸ் ஃபோர்ஸில் இருக்கிறார். இது மாதிரி விஷயந்தான் என்னென்னா, படிப்புங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே கொடுத்துருச்சு. இந்த பையன் கேஸில் அவனுக்கு நிறைய மைக்ரோசாஃப்ட் கிடச்சிருச்சு. அந்த நம்ம குரு கேஸில் இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு வச்சு மூணாவது ஸ்டெப்பு தான் அவருக்கு இன்டெல்லு கிடச்சிது. இது எல்லாமே லைஃப் லாங் லேர்னிங். ஃபார்மல் எஜுகேஷனுங்கிறது கதவை தான் திறக்கும். மீதி பண்ணுறதுக்கு நீங்கள் லைஃப் லாங் லேர்னிங் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். லைஃபுங்கிறதே ஒரு பாடம். இவரை பதினெட்டு வயசில் இவர் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது இவரை அடித்து பிடிச்சி தூக்கி நாயை இவருக்கு மேலே சுட்டு கொன்று என்னெல்லாமோ பண்ணாத அவர் டிஸ்கிரைபே பண்ண முடியாதுங்கிற இடத்துல அவர் சொல்கிறார். அங்கேருந்து பல ஜெயிலில் இருந்து பல கான்சன்ட்ரேஷன் கேம்பில் இருந்து அம்மா அப்பாவை பறி கொடுத்து கடைசியில் த நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சில் தப்பிச்சு ஆஸ்திரேலியாவுக்கு போனார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் காலேஜில் படித்ததோட லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ், வாழ்க்கையில் எனக்கு நடந்த விஷயங்கள் எனக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுத்தது. என்ன சொல்லி கொடுத்தது? ரெசிலியன்ஸ் சொல்லி கொடுத்தது. ரெசிலியன்ஸ்னால் என்ன? நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் திரும்பி முதல்ல எந்த ஸ்டேட்டில் இருக்காமோ அந்த ஸ்டேட்டுக்கு வர்றது தான் ரெசிலியன்ஸ். ஆன்டிஃப்ரெஜைல்னால் என்ன? நான் இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கேன், எனக்கு பல கஷ்டங்கள் வருது, என்னை அடித்து கீழே தள்ளுது, நான் எழுந்து நின்று ஸ்ட்ராங்கோட இன்னும் ஸ்ட்ராங்காகிறேன் அப்படின்னா நீ ஆன்டிஃப்ரெஜைலுங்கிறார். அவர் ரெசிலியன்ஸ் கற்றுக்கிறார். அடாப்டபிலிட்டி கற்றுக்கிறார். அடாப்டபிலிட்டினா என்ன? எப்படி சுச்சுவேஷனை சர்வை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? எனக்கு டூல் மேக்கிங் தெரியும், இவருக்கு டூல் மேக்கிங் தெரியும்னு ஒரு ஃப்ரெண்டு சொன்னதுனால இவனுக்கு உயிர் கொடுத்தாங்க. இல்லாட்டா இவங்க அப்பா அம்மா மாதிரி இவனையும் கேஸ் சேம்பருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரு ரூம்குள்ளே மூடி கேஸை திறந்து விட்டு ஆளை காலி பண்ணியிருப்பாங்க. அங்கேருந்து அவர் மூணு வாட்டி தப்பிச்சு மூணு வாட்டி மாட்டுறாரு. இதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த அடாப்டபிலிட்டி, சுச்சுவேஷனுக்கு ஒன்றுங்க மாதிரி அடாப்ட் ஆகி எந்த சமயத்தில் யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணுங்கிற இமோஷனல் இன்டெலிஜென்ஸுக்கு அவருக்கு கிடச்சிது. இதெல்லாம் வாழ்க்கையில் அவர் கற்றுக்கிட்ட கல்வி. உங்களுக்கும் வாழ்க்கையில் பல விஷயங்கள் வரும். இந்த பல விஷயங்களில் நீங்கள் இதை கற்றுப்பீங்க. உங்களுக்கு நடக்கிற லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கற்றுப்பீங்க. அடுத்தது கண்டினியூஸ் லேர்னிங். என்றைக்குமே நாலேஜை அண்ட் ஸ்கில்லையும் கற்றுக்கிறது நிறுத்தவே கூடாது. Growth is the essence of a fulfilling life. கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். மன்மோகன் சிங் எனக்கு தெரிஞ்சு கடைசி வருஷம் வரைக்கும் படித்தார். சாக்ரடீஸ் விஷம் கொடுக்கறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு வரைக்கும் படிச்சுட்டு இருந்தார். இது மாதிரி நீங்கள் கடைசி வரைக்கும் பஃபெட்டு தொண்ணூற்றி ரெண்டு வயசாகி இன்றைக்கும் ஒரு நாளைக்கு ஐநூறு பேஜ் படிக்கிறதா சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் இரநூறு பேஜ் படிப்பார். சார்லி மங்கர் பெரிய மேக்னிஃபையிங் கிளாஸ் வச்சு படிச்சுட்டு இருந்தார். அதனால் இந்த கண்டினியூஸ் லேர்னிங்கிறது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாழ்க்கையில் வெறும் ஏட்டு படிப்பு சுரக்க தான் உதவும் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கலாக நம்ம அப்ளை பண்ணணும். நம்ம படித்ததை சும்மா அப்படியே புஸ்தகத்தோடையே வச்சுருந்தோன்னா விஷயமே கிடையாது. நம்ம படித்ததை எப்படி அதை வந்து படிப்பை வந்து பெட்டர் டிசிஷன் மேக்கிங் யூஸ் பண்ணணும், வாழ்க்கையில் வர சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ண யூஸ் பண்ணணும், வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். எல்லா ஏரியாஸ் ஆஃப் லைஃப்லேயும் நீங்கள் த்ரைவ் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கணும். ஹிந்து தர்மத்தில் சாப்பாடு போடணும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்க என்கிட்ட சொன்னாங்க, சாப்பாட்டுக்கு மேலேயும் ஒரு தர்மம் இருக்குது. அந்த தர்மம் என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜையும் உங்களுக்கு தெரிஞ்ச இன்சைட்டையும் நீங்கள் ஓப்பனாக உலகத்துக்கு ஃப்ரீயாக சொல்லுங்கள். ராமானுஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்னென்னா ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு செவர் மேலே ஏறி டவர் மேலே ஏறி பிரம்ம ரகசியத்தை உலகத்துக்கே சொன்னாரும்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, உங்களுக்கு தெரிஞ்ச இன்சைட்டை, உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை ஒழுங்காக எல்லாருக்கும் சொல்லுங்கள். உங்களை மட்டும் அப்லிஃப்ட் பண்ணாது, உலகத்தையே அப்லிஃப்ட் பண்ணும். இது மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்கறச்ச உங்களுக்கே அந்த விஷயம் பல மடங்கு புரியும். அதனால் நாலேஜை எல்லார்ட்டையும் share பண்ணுங்கள், உங்களுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. இதை தான் எடு ஜாக்கோ சொன்னார். இதுக்கு மேலே அவரை ஒருத்தர் யூடியூப்பில் தேடி அவர் சொன்னதை நீங்களே பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.